என்ன சொல்ல வருகிறது ஐயா வேலா ராமமூர்த்தி அவர்கள் மூத்த மகனாக படத்தில் வாழ்ந்திருக்கிறார் எப்போதும் எல்லாருக்கும் பிடித்த ரசித்த எழுத்தாளர் நடிகர் வேலா ராமமூர்த்தி அவர்களை உங்கள் மட்டத்தில் அழிக்கிறோம் பயமா இருக்கு எல்லாருக்கும் வணக்கம் முக்கியமாக பத்திரிக்கை ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம் இந்த மேடையை வந்து எனக்கு மிக நெருக்கமான மனசுக்கு பிடிச்ச மிக நெருக்கமான இயக்குநர்கள்லாம் நிறைஞ்சிருக்கிறீங்க எத்தனை இசை வெளியிட்டு உள்ள இத்தனை இயக்குநர்கள் இப்படிப்பட்ட ஆட்கள் வந்து உட்கார்றது அறிவு ஒருத்தர் பேர் முக்கியமான ஆள் இருப்பாங்க அப்புறம் ரெண்டு மூணு வரும் இருப்பாங்க இப்படி இருப்பாங்க ஆனால் எனக்கு மனசுக்கு பிடிச்ச அத்தனை பேர் வரிசையாக எடுத்துக்கல இதை ரொம்ப நான் அடிக்கடி எனக்கு என்னுடைய பழக்கம் என்னென்னா நான் அந்த ஃபோனை போட்டுக்கிட்டு ஹீரோக்கள்கிட்ட ஏன் என்னை இயக்கிய கூட வந்து நம்பர் வாங்கிக்கிறதில் தொடர்பில் இருக்க மாட்டேன் என்னை முதன் முதலாக கொண்டு போய் சினிமாவில் இழுத்து விட்டவர் என்ன மிளகாயின்னு ஒரு படத்தில் எங்கள் ஊருக்காரரு அவள் அம்மா எங்கள் ஊர் அம்மா பிறந்த பிறனாளி எங்கள் ஊர் இப்போ வீராயி மக்கள் பேசின எல்லாரும் பேசின எல்லாரும் இந்த பா படம் வந்து வாழ்வியலை சொல்லுது உறவு முறையை சொல்லுது அந்த குடும்ப விஷயங்களை சொல்லுது சொல்லுதுன்னு ஒவ்வொருத்தரும் பேச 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 ஒரு இயக்குனர் இந்த படத்தை இயக்கி இயக்குனர் என்ன பண்ணியிருக்கணும் கேட்க கேட்க அப்படி கம்பீரமாக அழுறாங்க அப்படி சந்தோஷம் அழுறோம் இல்லையா இந்த க இந்த நாகராஜ் மூஞ்சியில் இல்லை சந்தோஷம் இருந்த யாராக பார்த்தீங்களா சிரிக்கவே இல்லைங்க சிரிக்கவே இல்லை ஒவ்வொருத்தரும் பேச பேச மரியா பேசுறதுலேருந்து பேரரசு பேசு வரிசையாக சங்கியா பேசுறதுலேருந்து கோவில் வரிசை பேசுகிறதெல்லாம் இப்படி அழுகிறாரு கண்டிப்பாக தான் வரல பொங்குது வரும் ஏன்னா ஏன்னா அவர் அந்த புதுக்கோட்டை புதுக்கோட்டை புதுக்கோட்டைக்காரரு அந்த அறந்தாங்கி அந்த மக்களையும் மண்ணையும் எல்லாரும் சொல்லுவோம் எழுத்தாளர்களும் சொல்லுவோம் மண்ணையும் மக்களையும் அப்படியே பிசைஞ்சு நான் கொடுத்துருக்கிறேன் எழுதி இருக்கிறேன்னு சொல்லுவோம் எல்லோரும் சொல்லுவோம் ஆனால் அதாவது இந்த புற புற விஷயங்களை எழுதி போடுற எழுத்தாளும் நிறையா இருக்கேன் இந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன அந்த உணர்வுகள் இருக்கு பார்த்தீங்களா ஆத்தாளுக்கும் பிள்ளைக்கும் உள்ளது என்ன அண்ணனுக்கும் தங்கச்சிக்கு உள்ளது அண்ணனுக்கும் தம்பிக்கு உள்ளது இந்த உறவுகள் நுட்பமாக பிடிச்சு கொண்டு போய் இந்த ஆள் படம் பண்ணியிருக்காங்க அதாவது இவர் எழுதி கொடுக்குற விஷயம் வசனங்களெல்லாம் டயலாக்கையெல்லாம் பேசிட்டு நான் தீபாக்கா பாண்டியக்கா எல்லாரும் நாங்கள் பேசுகிறவங்க அழுவோம் இவர் அந்த டயலாக் சிரிச்சுக்கிட்டே கொடுப்பாரு இவர் சிரிச்சுக்கிட்டே கொடுக்குற அந்த டயலாக் எல்லாம் நாங்கள் பேசுகிற போதெல்லாம் நடிக்கிற போதெல்லாம் அழுவோம் இப்படி உண்மையிலேயே இன்னொன்று தமிழ் இன்னைக்கு இருக்கிற தமிழ் சினிமாவில் வந்து ஆளை பாருங்கள் ரெண்டாவது படம் பண்ணி அடையாளம் தெரியாமல் நிற்கிறாரு ஏன்னா இவர் ஒரு மிகப்பெரிய கதை சொல்லி மிகப்பெரிய கதை சொல்லி இன்னொன்று இவரை மாதிரி வாழ்ந்த வாழ்க்கையை மொழிக்குள்ளே கொண்டு வந்து வசங்களுக்குள்ளே கொண்டு வந்து பாத்திரங்களை ஆக்கி பா ப காட்சி ஆக்குறதுல பெரிய வல்லவன் பெரிய வல்லவன் இந்த படத்தில் நடிக்கிற போது வீராயி நாத்தாளுக்கு நான் தான் தல தளப்பில்லை இந்த படத்தில் எனக்கு என்னுடைய சினிமா கேரியரில் இது ஒரு முக்கியமான படமாக அமையும் அப்படி எனக்கு இப்போ சொல்கிற போதெல்லாம் சாதாரணமாக சொன்னார் போய் நான் அந்த படத்தில் நடித்து முடிச்சுட்டு வெளியே வர்ற வர வந்து இது ஒரு தமிழ் படமானு நினைக்கலங்க தமிழ் படத்தில் நடித்த ஃபீலே எனக்கு இல்லை ஏதோ ஒரு மலையாள படத்தில் ஒரு பெங்கால் படத்தில் ஒரு ஈரான் ஃபிலிமில் பண்ண மாதிரி ஒரு செட் ஆர்டர்ட் வேலை இல்லை இந்த படத்தில் செட்டுக்கு வேலை இல்லை காஸ்டியூம்க்கு வேலை இல்லை பெரும்பாலும் நாங்கள் எல்லோரும் ஓன் காஸ்டியூம் போட்டு நடிச்சிருக்கோம் ஆமாம் அந்த வீடுகளும் திண்ணைகளும் கூரைகளும் உடஞ்ச ஏணி படிக்கணும் தெருக்கணும் அப்படியே அண்ணன் வெள்ளத்தில் பூராப்போ அந்த குலசேகர மக்கள் தங்கிட்டு தான் போயிருக்கணும் அந்த ஏரியாவில் வீரசிகாமணி அந்த ஏரியாவில் இப்போ நான் ஷூட் போனது எந்த இடத்துலையும் ஒரு அழகான கட்டடத்தை புது கட்டடத்தை அவர் நம்ம வீராய் ம மகன் பெரியாள் ஒரு பெரிய ஒரு சுமாரான வீட்டை காட்டும் அவர் அந்த ஓட்ட வீடு அந்த ஓட்ட தின்ன என்ன அப்படி நாங்கள் வந்து எங்களுக்கு யாருக்குமே நடிக்க தோணலை எங்களுக்கு யாருக்குமே நடிக்க தோணலை அதுலேயும் தீபா அக்காவும் பாண்டியக்காவும் பண்ணியிருக்காங்க பாருங்கள் பாண்டிய காலம் பார்த்தீங்கன்னா எனக்கு உங்கள் உங்களுக்கு வயசு என்ன கேட்க கூடாதான் ரைட்டு என்னையை விட என்னையை விட அவங்க குறைஞ்சது வயசு இருப்பார் நினைக்கிறேன் கூட சொன்னாங்க எழுபது வயதில் ஆரோக்கியமாக எப்படி இருக்குது எனக்கு எழுபத்தி வயசு எழுபத்தி மூணு இருக்கு என்னையை விட அவங்க பதினஞ்சு வயசு தான் நினைக்கிறேன் எனக்கு ஆத்தா நினைக்கிறாங்க பார்த்தா அந்த வா அந்த இந்த கிராமிய படங்கள் தமிழில் வர்ற கிராமிய படங்கள் குறிப்பாக தென் மாவட்ட படங்கள் அது குறிப்பாக அந்த தேனி உசிலம்பட்டிக்கு போயிடுச்சாங்க நடிக்கிற பொம்பளை எல்லாம் ஒரு இழுவை இழுப்பாக கிடலகலை ஒரு எழுத்து எழுத்து பேசணும்னு ஒரு கண்டிஷன் வச்சுருக்காங்க ஆனால் இந்த படத்தில் இந்த படம் வந்து ஒரு மதுரையவோ தூத்துக்குடியவோ உசிலம்பட்டியவோ புதுக்கோட்டையவோ வந்து ஒரு லேண்ட்மார்க் பண்ணல மார்க் பண்ணலை புதுப்படையும் நடிச்சிருக்கான் ஆனால் தெக்கத்தி தமிழ் அது இந்த பாண்டியக்கா பேசுற டயலாக் எல்லாம் பாத்தீங்கன்னா இங்க அப்படி உயிரில இருந்து வர உயிரில இருந்து ஏப்பா முத்தவனே ஏண்டா வேணாம்டா என்ன கேட்கிறபோது நமக்கு உருகம் எனக்கு சொல்லவே வேண்டியது இல்லை என்ன நான் இத்தனை வருஷம் பாபு கேட்டதில்லை பத்து வருஷத்துக்கு பதினோரு வருஷம் அடிச்சுக்கிட்டு இருக்கேன் சிரிபாபுல இத்தனை படங்கள் எந்த இத்தனை இத்தனை படங்கள் நடிச்சிருக்கில்ல நான் கிளிசரின் போட்டு நடிச்சதே இல்லை பார்ப்பேன் பார்த்தேன் அந்த சீனுக்குள்ளே போவேன் அப்படின்னு நினச்சோன்னு நல்லேன் கண்ணீர் குந்தூர் என்ன நான் கிளிசரின் போட்டதே இல்லை பாண்டியக்காவான் அது தீபாக்காவுக்கு எனக்கு ஒரு சீன் இருக்கு இந்த படத்தில் என்ன போர்க்கி நானாண்டியான் பார்க்குறோன்னு தான் பார்த்தேன் அன்னைக்கு அந்த சீனில் நல்லா இருந்துச்சு என்ன வந்து அல்லே வரு அப்படி தட்டி விடுவேன் இல்லை அப்படி ஒரு சீன் சீனா நான் சும்மா தீபா காவன் பாண்டியக்காவும் பேசி பெரும கெ பெருமப்பட்டுக்கிற விஷயம் இல்லை நாகராஜ் என்ன அப்படி ஒரு அற்புதமான ஒரு கதைக்காரன் வசனகர்த்தா வாழ்க்கையை தெரிஞ்சவன் வாழ்க்கையை வந்து எழுத்துல கொண்டு வந்து காட்சிப்படுத்தி படமாக்கணும் அப்படி ஒரு பெரிய வாய்ப்பை நாகராஜு பண்ணியிருக்காரு இது உண்மையிலே நம்ம இது வந்து இன்னொரு தமிழில் வந்த மாயாண்டி குடும்பத்தார் போல் ஒரு சில படங்களில் வீராயி மக்கள் உறுதியாக இருக்கும் தமிழில் வந்த கிராமிய வாழ்க்கையை சொன்ன நல்ல படங்களில் நிச்சயமாக வீராயி மக்கள் ஒரு படமாக இருக்கும் அப்படி இரு பங்கெடுத்துக்கிட்ட அத்தனை நடிகர் நடிகைகளுக்கும் எல்லாருக்கும் ஆர்டிஸ்ட்டுகளுக்கெல்லாம் வந்து அப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்து இன்னொன்று அவர் ஒரு இயக்குனராக நடக்கலை இயக்குநராக நடக்க மாட்டார் என்னமோ கூட பிறந்த தம்பி மாதிரி என்ன பெரிய வசதிகளையும் யார் நாங்கள் இன்னொன்று நான் சொல்ல மறந்துட்டேன் எனக்கு தம்பியாக மாரிமுத்து நடிச்சிருக்கார் வீரசிகாமணிங்கிற ஊரில் ஒரு ஹோட்டலில் தங்கியிருக்கார் ரெண்டு பேர் ஒரே ஹோட்டல் ஏற்று ஏற்று ரூமு ஒரு காரில் தான் டெய்லி ஷூட் போவோம் ஒரு காரில் நான் முன்னாடி போய் பின்னாடி போய் டெய்லி அதெல்லாம் போயிட்டு வருவோம் ஒன்றும் மண்ணால் ஒன்றும் மண்ணால் இருக்கும் படம் படத்துலையும் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி இருக்கும் அண்ணன் தம்பி ஏன்னா எங்கள் ஆத்தா செத்து கொண்டு போய் சுடுகா புதைச்ச சுடுகாட்டில் போய் இவர் நான் அவர் விட்டுருக்க மாட்டேன் வீட்டுக்குள்ளே கேதக்கார வீட்டுக்குள்ளே எனக்கு தெரியாம பின்னாடி போய் இந்த புதைச்ச புதகுலியில் வந்து அந்த புதம் மேட்டில் வந்து கம்மாயில்லை மாரிமுத்து ஆடுவார் நானு உண்மையிலேயே மாரிமுத்து வந்து ஒரு நையாண்டி அப்படி அப்படி அடிச்சுட்டு போற ஒருவர் அழுகிறாரு அழுகிறாரு நான் அப்படி பின்னாடி இருந்து சீன் படி வந்து ஒரு பத்தடி தூரத்துலேருந்து அப்படியே மாரிமுத்து பாத்துக்கிட்டு தம்பி வந்து நம்ம வந்து அவன் சேர்க்கலை இருந்தாலும் வந்து அணுகிறான் என்ன ஒண்ணு வீட்டில நான் அண்ணன் தம்பி நாலு பேர்ல நான் தான் மூத்தா இவ்வளவு எவ்வளவோ விஷயங்களை கடந்து வந்தாரு என்ன அப்படி ஒரு கிராமத்து கிராம வாழ்க்கையை தான் அதைதான் நான் எழுதிக்கிட்டே இருக்கேன் என்னுடைய கதைகள் எல்லாம் எத்தனை நாடு எத்தனை தேசம் எத்தனை ராணுவத்தில் இருந்து இந்தியா முழுக்க சுத்தினவேன் உலக நாடுகள் முழுக்க போயிருக்கேன் ஒரு கதையை கூட ஒரு கதையை கூட பிறனாளி பெரியவங்க தாங்கல கூட அந்த மக்களை வச்சிடல ஏன்னா அப்படி மாரிமுத்து அழுதுகிட்டு இருக்கார் அழுதுகிட்டு இருக்காரு அப்படியே போய் தூக்க தூக்குவே தூக்குவேன் ரெண்டு பேரும் அழுவோம் இந்த மாரிமுத்து நானும் நடிச்சுட்டு செப்டம்பர் நாலாம் தேதி இல்லை செப்டம்பர் நான் தேதி நான் முடிச்சுட்டு காரைக்குடி சுட்டு போகிறேன் நேராக நான் அங்கே வீரச்சியாமல்லி மறுநாள் அஞ்சாம்தேதி மா ஆறாம் தேதி முடிச்சுட்டு மாறிமுத்து சென்னை வர்றார் சென்னை வர்றார் நான் காரைக்குடியில் கொத்தமங்கலத்தை ஒரு சா ட்ராலி ஷார்ட்டு அந்த பெரிய பங்களாவில் உட்காந்துருக்கேன் ட்ராலியை போட்டிருக்காங்க ஒரு பத்து பத்துரை இருக்கும் என் அஸ்டன்ட் ஓடியே இருந்த ஐயா ஆய் முத்து ஐயா ரெண்டு பேரும் நாங்கள் வந்து ஒரு நடிச்சு சந்திச்சு ஒரு எட்டு மாதம் பத்து மாதம் ஒரு வருஷம் ஆயிருந்தால் பெருசாக தெரிஞ்சுருக்காது எனக்கு நேற்று நாள் ஒன்று மண்ணா ஒன்று மண்ணா இருந்துட்டு இப்போ இப்போ ஒன்றா புரட்டா கடையில் வைத்துன்னு ஒன்றா டீ குடிச்சிட்டு ஒரு கொட்டை மொச்சப்பயத்தை வைத்துருன்னு விட்டு ஏன்னா இங்கேயும் ஒன்று முன்னாள் அண்ணன் தம்பின் அழுது தவிச்சு நடிச்சுட்டு போய் ரெண்டாவது நாள் எட்டந்து இறந்தோன்னார் கரெக்டாக ஆக்சிடெண்ட்டு எனக்கு உயிரே போயிடுச்சு எனக்கு வரதில்லை நீ சாற்று மா ஆக்ஷன் ஆக்ஷன் டயலாக் வரல அப்படி என்னுடைய அருமை நண்பர் அவருடைய சாவு தமிழகத்தையே உழுக்கியது அந்த சாவு என்னை ரொம்ப உழுக்கிடுச்சு அவர் மாரிமுத்தோட இன்னொன்று மாரிமுத்து நடித்த கடைசி திரைப்படம் தான் கடைசி திரைப்படம் இதுதான் முடிச்சுட்டு வந்தார் டப்பிங் பண்ணார் எதிர்நீச்சல டப்பிங் த இறந்துட்டார் என்ன அவர் ஒரு அற்புதமான நடிகன் அவருடைய பங்களிப்பு எல்லாம் இன்னொன்று எப்படித்தான் அந்த நாகராஜ் வந்து எப்படித்தான் திட்டம் போட்டார்னு தெரியல கரெக்டாக அந்த அந்த கேரக்டருக்கு ஏற்ற ஆர்டிஸ்டர் பிடிச்சு போட்டார் அப்படி பிடிச்சி போட்டுருக்கார் எல்லா பேரும் செந்தி செந்தி இருக்காங்களா போயிட்டாங்களா செந்தி எல்லாம் தீயா இங்கே போயிட்டாங்களா போயிட்டாங்களா அப்படியா மாரிமத்தோட ஒய்ஃபா செந்தி நடிப்பாங்க பாருங்க அந்த குடும்பத்தை களைச்சு விடுற பொம்பளை உண்மையிலே எனக்கெல்லாம் அவ்வளவு உண்மை சினிமா கோவம் உண்மையான கோவிலு அப்படி பேசுறது இல்ல அப்படி எல்லாரும் வாழ்ந்துருக்காங்க நானும் அதுல இருக்கிற புக்கியமாட கதாபாத்திரமா அப்புறம் ப்ரொடியூசரு அந்த படத்தின் ஹீரோ சுரேஷ் நந்தா சுரேஷ் நந்தா வந்து கோயம்புத்தூர் அவர் மூஞ்சியை பாருங்கள் கோயம்புத்தூர் மாதிரி இருக்கார் எங்கள் ராமநாதக்காரர் மாதிரி இருக்கார் அப்படியே எங்கள் முதுகுளத்தூர் கம்படிக்காரர் மாதிரி இருக்கார் மூஞ்சி நம்ம நாட்டு மூஞ்சி நமக்கு நம்ம ஊருக்கேற்ற அந்த ஃபேஸு ஏன்னா அவர் இந்த ட்ரெயிலரில் பார்த்துருப்பேன் காதலிச்சுக்கிட்டு காதலிச்சிக்கிட்டு தர்றாருல ஒரு சாங்கில் இந்த காதல் தான் நாங்கள்லாம் காதலித்தோம் கிராமத்துக்கு கதல தானே அந்த இதில் பாருங்க நீங்க இப்படியே ரெண்டு பேரும் அந்த அந்த ஹீரோ ஹீவரோ அந்த பொண்ணு அந்த பொண்ணு அந்த பொண்ணு வரலையா என்ன ரெண்டு பேரும் எப்படி போய்கிட்டே இருக்காங்க நடந்துக்கிட்டே இருக்க நடந்துக்கிட்டே இருக்க இப்படியே இருக்காங்க எந்த இடத்துலையும் தொடலை ஒரு இடத்துல அப்படின்னு தொடடுவா பார்க்குறாங்க நாங்க பாம்பு அது அதுவரை சிரிச்சுக்கிட்டே கூடமாடு அலைஞ்சுக்கிட்டே தெரியுது கதளிச்சுக்கிட்டே தெரியுது இப்படி தொட்ட ஒன்று அப்படி பாம்பு மாதிரி சீரன் அதுதான் கிராமத்துக்காக ஏன்னா இதை எப்படி நாகராஜ் வச்சிருக்கார் பத்திலா இதை எப்படி பன்னீர் கார் சுரேஷு அவருக்கு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்கு எல்லாவற்றுக்கும் மேலாக எல்லாவற்றுக்கும் மேலாக உங்கள்கிட்ட தான் இருக்கு இப்படிப்பட்ட படங்களை என்ன இது மாதிரி ஆர்டிஸ்டுகளை இயக்குநரை ஏன்னா நீங்கள் தான் கொண்டு போய் மக்கள் மத்தியில் கொண்டு போய் பெரிய வெற்றியை பெற்றுத்தரணும் இந்த விழாவுக்கு வந்து நான் வந்து ஆக்சுவலாக மறந்துட்டேன் மதுரையில் இருந்தேன் இந்த தேதி வேறு ஒரு என் பேத்தி கல்யாண வேலையில் போய்கிட்டு இருக்கு அதுக்காக அலைஞ்சிக்கிட்டே தெரிஞ்சவன் பதினெட்டா பதினேழா பத்தம் இருபது ஞாபகம் இல்லை எனக்கு காலையில் தான் ஃபோன் வருது ஐயா அப்படின்னு அப்படிலாம் நம்ம நாலு மணி பிள்ளைகிட்ட பிடிச்சி ஓடியா இருந்தேன் நான் ஏன்னால் மிகப்பெரிய சந்தோஷம் இந்த படம் இந்த சந்தோஷம் வந்து இந்த படம் பெற வெற்றியில் வந்து இருக்கணும் அதற்கு உங்கள் ஒத்துழைப்பெல்லாம் வேணும் உங்களுடைய வாழ்த்துக்களும் அன்பும் வேணும் எல்லோருக்கும் நன்றி வணக்கம்